விஜய் இப்படி பண்ணி இருக்க கூடாது, கழுவி ஊத்திய rahul gandhi. கடுப்பான காரணங்களை பார்க்கலாம். ஜனநாயகன் பட விவகாரத்தில் விஜய் மௌனமாக இருப்பது congress எம்பி ராகுல் காந்தியை கடுப்பாக்கியுள்ளதாம். அவருக்கு ஆதரவாக நாம் போஸ்ட் செய்தோம், ஒரு நன்றி கூட தெரிவிக்கவில்லை என்று விஜய் மீது rahul gandhi கடுப்பில் உள்ளாராம். congress கட்சியினர் தொடர்ந்து தவெக விஜய் தரப்பிற்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருவது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் ரிலீஸ் விவகாரத்தில் congress விஜய்க்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுத்துள்ளது. திரையுலகமே பெரிதாக விஜயை ஆதரிக்காத நிலையில் congress இதில் விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துள்ளது. நடிகர் விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை சுற்றியுள்ள சர்ச்சை அரசியல் அதிகாரத்தின் துஷ்பிரயோகம் குறித்து கவலைகளை தூண்டியுள்ளது. அரசியல் கருத்து வேறுபாடுகள் புரிந்து கொள்ளக்கூடியவை என்றாலும் ஒரு கலைஞரின் படைப்பை இலக்கு வைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் மிரட்டல் அரசியல் தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளது. முக்கியமாக congress கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhi எம்பி ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக கருத்து சொல்லி இருப்பது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. rahul gandhi செய்துள்ள போஸ்டில் ஜனநாயகன் திரைப்படத்தை தடுப்பதற்கான தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் முயற்சி தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படும் ஒரு தாக்குதலாகும். மோடி அவர்களே, தமிழ் மக்களின் குரலை ஒடுக்குவதில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் என்று rahul gandhi கூறியிருக்கிறார். ஜனநாயகன் பட விவகாரத்தில் விஜய் மௌனமாக இருப்பது congress எம்பி ராகுல் காந்தியை கடுப்பாக்கியுள்ளதாம். அவருக்கு ஆதரவாக நாம் போஸ்ட் செய்தோம், ஒரு நன்றி கூட தெரிவிக்கவில்லை என்று விஜய் மீது rahul gandhi கடுப்பில் உள்ளாராம். அவருடைய படத்திற்காக நாம் பேசுகிறோம், ஆனால் அவர் பேசவில்லை. அதைவிட மோசமானது அவருக்காக பேசிய நம்மை விஜய் மதிக்க கூட இல்லை என்று rahul gandhi கோபத்தில் இருக்கிறாராம். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு நடிகர் அரசியல்வாதியான விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் எந்தவித தேர்தல் கூட்டணியும் இல்லை என congress தலைமை ஒரு திட்டவட்டமான முடிவை உறுதியாக எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மாறாக திமுக தலைமையிலான கூட்டணியிலேயே தொடர்ந்து பயணிப்பதாக congress கட்சி முடிவு செய்துள்ளது. விஜயின் தவெக பற்றிய பேச்சு வந்தபோது rahul gandhi அந்த உரையாடலில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. congress தலைமை திமுகவுடனான கூட்டணியையே தாங்கள் விருப்பமான அரசியல் பாதை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. விஜய் பற்றிய பேச்சு வந்தபோது rahul gandhi அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. விஜயுடன் கூட்டணி வேண்டுமென்றால் இயல்பாக இருக்கலாம், ஆனால் அது வெற்றி கூட்டணியாக இருக்க வாய்ப்புகள் இல்லை என்று rahul gandhi கூறியதாக தெரிகிறது.